அதுபோன்றுதான் இந்த 6 nonbu விஷயம். நமக்கு தெரியும், ரமலான் கடந்து விட்டது என்று சொன்னால் அடுத்ததாக வரக்கூடிய மாதம் ஷவ்வாலுடைய மாதம். இந்த ஷவ்வாலுடைய மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஷவ்வாலுடைய மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு பணி என்னென்று சொன்னால் 6 நோன்புகள் இருக்கு. அந்த 6 நோன்பை நோற்பது. இந்த 6 நோன்பை பொறுத்த வரைக்கும் ஒரு சில பலவீனமான ஹதீஸ்கள் வந்தாலும் பலமான நல்ல அறிவிப்பாளருடன் வந்த ஒரு ஹதீஸ் இருக்கின்றது. அதாவது அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். அன் அபி அய்யூபில் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு قال قال நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் சாம ரமலான தும்ம அத்பாஹு சித்தன் மின் shawvaal கான கசியாமு தஹர். இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் முஸ்லீமிலே 1164, அதுபோன்று அஹ்மதிலே 23,580, அதுபோன்று அபூதாவுதில், அதுபோன்று திர்மிதியில் இந்த ஹதீஸ் என்ன செய்து இடம்பெறுகின்றது. அன்பார்ந்த சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த 6 நோன்பை பொறுத்த வரைக்கும் நாம் இந்த ரமலானில் அதிகமான பயிற்சிகளை பெற்றிருக்கின்றோம் nonbu பிடிப்பதன் மூலமாக. அதுபோன்று இந்த 6 நோன்பையும் சேர்த்து அதனோட பிடிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், ரமலானுடைய நோன்பை யார் பிடிக்கின்றாரோ அதோடு சேர்த்து ஷவ்வாலுடைய 6 நோன்பையும் யார் பிடிக்கின்றாரோ அவர் காலம் முழுக்க வருஷம் முழுக்க nonbu நோற்றவரை போலாவார். கசியாமு தஹர் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே நமக்கு தெரியும், இந்த ரமலானுடைய மாதத்தில் 29 nonbu பிடிக்கின்றோம், தப்பினா 30 nonbu பிடிக்கின்றோம். அதோடு சேர்த்து இன்னொரு 6 nonbu பிடிப்பதன் மூலமாக இந்த வருடம் முழுக்க nonbu நோக்கக்கூடியவர் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய பாக்கியம் இது. இதை நம்ம என்ன செய்யறோம், சும்மா அசால்ட்டா விட்டுக்கிட்டு இருக்கோம். எனவே அன்பார்ந்த சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த 6 நோன்பை நோக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கணும். இந்த 6 நோன்பை பொறுத்த வரைக்கும் அதிகமானவர்களுக்கு ஒரு சில கேள்விகள் வருகிறது. இந்த நோன்பை நான் தொடராக பிடிக்கணுமா? அந்த தொடராக பிடிங்க என்று சொல்லி வார ஹதீஸ் வந்து பலவீனமான ஹதீஸ். எனவே இந்த நோன்பை நாம் தொடராக 6 நோன்பை பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. விட்டு விட்டு சரி என்ன செய்யலாம், பிடிக்கலாம். ஆனால் ஷவ்வாலுடைய மாதத்திற்குள் இந்த நோன்பை பிடிக்க வேண்டும். அதுபோன்று பெண்களுக்கு ஒரு கேள்வி ஏற்படும். ஏனென்று சொன்னால் பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரமலானுடைய காலத்தில் எல்லா நோன்புகளையும் பிடிப்பதற்குரிய வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு. உதாரணமாக மாதாந்த ருதுகள், அதுபோன்று மாதவிடாய் போன்ற விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு வரலாம். அதால அவர்களுக்கு சில நோன்புகள் ரமலானுடைய நோன்புகள் கலாவாக இருக்கும்.
கலாவாக இருக்கின்ற நிலையிலே நான் இந்த நோன்பை முற்படுத்த வேண்டுமா, கலாவுடைய நோன்பை முற்படுத்த வேண்டுமா என்ற கேள்வி வரலாம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரியிலே வருகின்றது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரமலானில் விடுபட்ட நோன்பை அடுத்த ஷாபான் வரைக்கும் என்ன செய்வார்கள், பிடிப்பார்கள். ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு இருக்கிற வேலை பளுகள் அதன் காரணமாக ஷாபான் வரைக்கும் அதுக்குள்ள என்ன செஞ்சிருவாங்க, பிடித்துக் கொள்வார்கள். எனவே நமக்கு கலா நோன்புகள் இருக்குமாக இருந்தால் நாம் ஷாபான் வரைக்கும் என்ன செய்யலாம், அதை பிடிக்கலாம். ஆனால் ஷவ்வாலுடைய நோன்பை இந்த மாதத்திற்குள்ளே பிடித்து முடிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். ஆனால் ஒரு சிலர் என்ன செய்யறாங்க, உதாரணமாக எனக்கு கலாவுடைய nonbu 7 இருக்கி, அந்த 7ஐ நான் என்ன செய்ய போறேன், shawvaal பெருநாள் முடிய நான் பிடிக்க போறேன். பிடிச்சிட்டு அதுக்கு பிறகு ஷவ்வாலுடைய நாள் நோன்பு இருக்கித்தானே, நான் அதில் 6 நோன்பை பிடிக்க போறேன்னு சொன்னா பிடிக்கலாம், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஷவ்வாலுடைய மாதத்திற்குள் இந்த 6 நோன்பையும் பிடித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த வருடம் முழுக்க nonbu நோற்ற நன்மையை எல்லோரும் பெறக்கூடியவர்களாக இருப்போமாக.